கர்த்தர் இன்றைக்கு கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்காக ஆயத்தம் பண்ணுகிற தேவன். உங்க கண்ணால சீக்கிரம் பார்ப்பீங்க, உங்க கண்கள் பார்க்கும், நீங்க பிரமிப்பீங்க, நீங்க ஆச்சரியப்படுவீங்க, நீங்க சந்தோஷப்படுவீங்க. ஐயா, எனக்கு இவ்வளவு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறீரா ஐயா, என் பிள்ளைக்கு இவ்வளவு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறீங்களா ஐயா, எனக்கு தெரியவே இல்லையே, என் சிந்தையில வரவே இல்லையே, நான் இதுக்காக ஒரு பாடும் படலையே. ஆண்டவருடைய பிள்ளையே, உனக்காக கர்த்தர் ராஜாக்களுடைய வீட்டை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். நீ நினையாத இடத்தை கர்த்தர் உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். உங்க மேல என் மேல ஆண்டவர் கொண்ட சித்தம் வித்தியாசமானது, வித்தியாசமானது. எனக்காக மிக பிரம்மாண்டமான காரியத்தை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். என் பிள்ளைக்கு ஒரு காரியத்தை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். எனக்காக ஆயத்தம் பண்ணுகிற ஒரு நல்ல தேவன். உங்கள் கடனுக்காக ஒரு காரியத்தை